காலை வணக்கம். அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் உதிக்க வலிக்கிட்டு டென்ட்டுக்கு வெளியில் போயிட்டு பார்ப்போம். பா எப்படி இருக்கு வானம்னு பாருங்க. நல்ல ஒரு ஒரேஞ்ச் கலர்ல இருக்கு. ஒவ்வொரு ஒரு கலர் அப்படியே படபடையாக தெரியுது பாருங்க. நல்ல அழகா இருக்கு. சூரியன் இந்த பக்கத்தால் உதிக்கும். வெளியில போவோம் முதல்ல. இந்த டென்ட்டுக்குள்ளே தான் கீழே ஸ்லீப்பிங் பேக்கை போட்டு படுத்தது. கொஞ்சம் கால் பக்கத்தால் அப்படியே குளிர் வந்தது. காற்று கொஞ்சம் கூடவே இருந்தது. ஸோ இரவுக்கு வந்துட்டு கொஞ்சம் காற்று கா காற்று காரணத்தால் குளிர் கீழ்ப்பக்கத்தால் வந்து கொண்டே இருந்தது. எப்படி இருக்கு விடியன்னு பாருங்க, நல்ல அழகாக இருக்குது. இனி இந்த பக்கத்தால் அப்படியே சூரியன் உதிக்கும். நேற்று சூரியன் மறையக்க நல்ல அழகாக இருந்தது. சூரியன் உதிக்கிறத பார்த்துட்டு நாங்கள் அப்படியே மெல்ல மெல்லமாக கீழே இறங்குவோம்னு நினைக்கிறேன். நேரம் சரியா இப்போ வெறும் அஞ்சரை தான் ஆகிருக்கு. அஞ்சு நாற்பது ஆயிட்டு. ஸோ அஞ்சு நாற்பதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் மேலே மேலே உச்சியில் இருக்கிறதால கொஞ்சம் வெள்ளன வெளிச்ச மாதிரி தெரியுது. அந்த பக்கம் இருக்குது தானே, அது வந்து மினி வேர்ல்ட்ஸ் என்ன நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துலையுமே நீங்கள் டென்ட் போட்டு தங்கி கொள்ளலாம். நல்ல அழகாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு ட்ரோன் ஷாட் இருந்துச்சுன்னு சொன்னால், அதாவது ஒரு ட்ரோன் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த தரத்தோட்டத்தை வந்துட்டு மேலே இருந்து பார்க்க உங்களுக்கு நல்ல அழகாக இருக்கும். இது வந்துட்டு இப்படி வந்து இப்படி ஒரு முகட்டு உச்சியில் நிற்கிறேன், இப்படி இப்படி ஒரு சரிவு மாதிரி. ஸோ அந்த விளிம்போடு தான் இந்த பகுதி இருக்குது. ஸோ அவ்வளோத்துக்கு நல்ல அழகான இடம். சில நேரங்களில் நீங்கள் எழும்பேக்கில் முகில் கூட்டம் எல்லாம் இதுக்கு பக்கத்தில் அப்படியே தெரியும். ஒரு முறை நாங்கள் வந்துருக்கேங்க முகில் கூட்டத்துக்கு மேலால் அப்படியே சூரிய ஒளி தெரிஞ்சு கொண்டு இருந்தது. இன்றைக்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்காலேயும் கொஞ்சம் அண்ணாமார் வந்திருந்தது. ஸோ அவையும் வந்துட்டு இதில் கேம்ப் ஃபயர் போட்டுட்டு அப்படியே நேற்று நின்றவ. நல்லா இருக்கு இந்த இடம். அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே இந்த பக்கம் வந்த அண்ணன் வேறு ட்ரோன் ஷாட் அடிக்கணும் ட்ரோனில். இந்த பக்கம் அப்படியே கீழே பயங்கர சாய்வாக போகுது. அந்த இருக்கு ட்ரோன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு முகில் அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. மலையும் வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு லேயர் லேயராக அப்படியே போய்க்கொண்டே இருக்கு. சூப்பராக இருக்கு. ஓகே, அப்படியே சூரியன் உதிச்சிட்டு இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சூரியன் அப்படியே முகிலுக்கு மேலால தெரிய வலிக்கிட்டுது. நல்ல அழகா இருக்கு. அப்படியே கீழே இறங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா ஸோ இந்த வேலை நிமித்தம் வந்துட்டு நீங்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஓடிக்கொண்டிருப்பீங்க. ஸோ ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு இல்லை மூணு நாளாவது இப்படி வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல ரிலாக்ஸ் ஆயிருங்க. ரிலாக்ஸ் ஆயிருந்தா தான் நல்லா இருக்கும். இதில் ஒரு பாறை ஒன்று இருக்குது. இந்த பாறையில் அப்படியே இருந்து அப்படியே பார்ப்போம். சூரியனுமே அப்படியே ஃபுல்லாக உதிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ நல்ல வடிவாக வந்துட்டு இங்கே வந்துட்டு என்னென்னா குளிர் இரவுக்கு பயங்கரமாக இருக்கும். பகல் நேரங்களில் சாதாரண வெயில் மாதிரி வந்துடும். இப்படி மாறி மாறி இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்தது வெளிக்கிட்டு இன்றைக்கு நூற்றி அஞ்சாவது நாளில் இருக்கிறோம். நூற்றி அஞ்சாவது நாளில் ஒரு பத்து நாளைக்கு பிறகு ஃபுல்லாகவே வேனுக்கு வெளியில தான் படுக்கிறது. பயங்கரமாக குளிரும், பயங்கரமாக இதாண்டும் இருந்தும் சமாளித்து சமாளித்து வந்தாச்சு. நுவரெலியாவில் மற்ற மாத்தளையிலையும் வந்துட்டு அந்த வீடுகள் மற்றது ஹோட்டல்ஸில் தங்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இன்றைக்கி தான் ப்ராப்பராக ஒரு camping சைட்டுக்கு வந்துட்டு நாங்கள் கேம்ப் பண்ணி இருந்திருக்கிறோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நீங்களுமே ஏதாவது வேலை பழு அப்படி இப்படி ஓடி தெரிஞ்சாலுமே கட்டாயமாக உங்களுக்கு டைம் கிடைக்க ஃப்ரெண்ட்ஸாக வாங்க, குரூப்பாக வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் வடிவாக இதில் பாபிக்யூ அதெல்லாம் போட்டு வடிவாக என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல இடம். இதை மாதிரி வேறு இடங்களும் இருந்தாலுமே இது எனக்கு பிடிச்ச இடங்கள்ல ஒரு இடம். ஸோ நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னா camping பண்ணி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, விடிய காலமாக டீ பிளேன் டீ கொண்டாந்து வந்திருக்கணும். நேற்று இருந்த ஒரு பாபிக்யூ சிக்கன் ஒன்றை நாய்க்கு போட்டிருக்கிறோம். இப்போ இதுலேருந்து யாழ்ப்பாணம் அண்ணன் மாதிரி வந்தவ கிணநீரமாக கதைச்சவ அவையும் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டு வருகிறேன். நாங்கள் canada வை சந்திச்ச நாங்கள் இந்த இடத்துல அவையோட கதைச்சு இது என்ன இப்போ வெளிக்கிட்டினோம். மற்றது இதில் ஸ்கேனல் ஃபைனோட டென்ட் இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு காட்டுறேன், நேற்று காட்டியிருப்பேன். உள்ளுக்கு நான் முதல் போய் பார்த்தேன். இந்த உள்ளுக்கு இருக்கிற லேயர் வந்துட்டு அவ்வளோ நல்லா இல்லை. ஆனால் டெக்கத்லோனோட ஒப்படைக்க வந்துட்டு இதுண்ட அந்த வெளி ரெயின் கவர் இருக்குது தானே, அது நல்லா இருக்குது. கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் வடிவாகவும் இருக்குது. அதெல்லாம் ஸ்கேன் அல்ஃபைன் லோகோ இருக்குது பாருங்கள். ஸோ இலங்கையில் வந்துட்டு இந்த டென்ட்டை வந்து இப்போ உற்பத்தி செய்யணும். ஏன்னா டெக்கத்லோன் ஷோரூம் போன பிறகு இவ வந்துட்டு அவேண்ட இதையே எடுத்து அதே மாடலை இங்கே வச்சு அடிக்கணும். ஸோ உள்ளுக்கு பாருங்கள், இது நீள் சதுரமாக இல்லாமல் சதுரமாக இருக்குது. நாலு பக்கம் இப்படி வச்சிருக்கணும் நெட் மாதிரி. இந்த உள் மெட்டீரியல்லாம் எனக்கு அவ்வளவா தெரியலை என்ன மாதிரின்னு சொல்லி. ஆனால் வெளி ரெயின்கவர் தரமாக இருக்குது. மற்ற கிணவர் ஒரன்றி அதெல்லாம் குடிக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இதில் பாருங்க, பிலோ எல்லாமே இந்த மாதிரி கொடுத்துருக்கணும்.
நல்லா இருக்குது, நல்ல ஸ்பேஸாக இருக்குது. சரி, இதுலேருந்து நாங்கள் அப்படியே வலிக்கிடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூரியன் முதிச்சு வெயில் அப்படியே சுட வலிக்கிட்டுது. வலிக்கிடுவோம்.
டீசல் தீரவனே
ஓகே, இந்த இடத்துல இருந்துட்டு அப்படியே வலிக்கிறோம்.
டீசல் ஓடும்.
இந்த மினி வேர்ல்ட் சென்டருக்கு தானே, அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா ஏறி camping பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாவம் சிங்களவங்க வியட்நாம்ல காசை கொடுத்துட்டு சும்மா சொல்லு.
ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தானே இருக்கும். இதில் வீடுகள் இருக்குது. மற்றது நாங்கள் தங்கி நின்ற அந்த ஃபீனிக்ஸ் ஹேம்பருன்ற கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு சின்ன ரெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது.
ஆ அந்த கயரத்தாரா
ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் கீரை அங்கே வலிக்கிட போகிறோம்.
நிஷான் சபா போடணும்.
ஓகே, இப்போ நேரம் வந்து சரியாக பத்து மணி ஆகிட்டு நாங்கள் camping சைட்டில் இருந்துட்டு இங்கே இருக்கிற அந்த ரெஸ்ட் ஹவுஸுக்கு வந்த நாங்கள் இங்கே வந்துட்டு குளிக்கலாம். ஸோ நீங்கள் கேம்பிங்கை முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டு குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சாப்பாடும் நீங்கள் விடிய கிளம்ப சொன்னீங்கன்னா ஏதாவது செய்து வைப்பினும், இல்லாட்டி கடையில் யாருக்கான எடுத்து வைப்பினும். முடிய டீயும் தந்த பிறகு. ஸோ போன வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ இங்கே வந்துட்டு பாபிக்யூ ஒழுங்குகள், டென்ட்டுக்கு டென்ட் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஸோ ஆர்டர் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைய டென்ட் எல்லாமே போட்டு தருவினம். ஸோ முழுமையான camping எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் எடுக்கணும். ஃபேமிலியோட வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்தேன்னா நீங்கள் இங்கே வந்து கொள்ளலாம். மற்றது மூன்று ரூமுமே இருக்குது. ரூமும் போன வீடியோலையும் காட்டியிருப்பேன். ஸோ மொத்தமாக மூணு ரூம் இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஸோ டைனிங் டேபிளும் இருக்குது. ஸோ இதுதான் வாஷ் ரூம். ஸோ camping முடிச்சுட்டு விரைக்குள்ள பயங்கரமாக விடிய காலமாக தானே, நேற்று இரவு போயிருப்பீங்க அஞ்சு மணிக்கு. ஸோ உடம்பெல்லாம் ஒட்டுற மாதிரி எல்லாம் இருக்கும். இங்கே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு போகலாம். ஸோ நாங்களுமே இப்போ குளித்து உடுப்பெல்லாம் மாற்றிட்டு கீழே இறங்க போகிறோம். ஸோ கீழே வந்துட்டு என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட வாகனத்தில் இந்த செசி கிட்ட வந்துட்டு அந்த ஒரு புஷ் வந்து பழுதாயிட்டு, ஸோ அதால் வந்துட்டு அந்த செசியிலையும் சின்ன ஒரு வெடிப்பு. இன்றைக்கு கீழே இறங்கிட்டு அதை செய்யணும். இவர்கிட்ட கிட்ட தான் தெரியும். இங்க வாங்க, என்ன பிரச்சனை வாகனத்துலன்னு சொல்லுங்கள்.
வாகனத்துல அதாவது இந்த ஸ்டேரிங் சில்ல இழுத்து வைக்கிற ஒரு கம்பின்னா லெதர் பழுதா போயிட்டு, அப்போ அது என்ன செய்யும்டா சசியில் அடிக்க அடிக்க சசி வெடிப்பு வந்துடும்.
ஆ
இப்போ இந்த ரப்பரை கட்டாயமாக்கணும்.
ம் ஸோ அந்த ரப்பர் அவ்வளோ கோஸ்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அப்படி தான் வரும். ஸோ அதை நாங்கள் கீழே போயிட்டு மாற்றிட்டு இன்றைக்கி ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு அடுத்தடுத்த இடங்களுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தராக ஃப்ரெஷ்ஷாகி வலிக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா இந்த மடுவம்னு சொல்லுவேணும். ஸோ இதில் வந்துட்டு தேயிலை கொழுந்துகள் வந்துட்டு அப்படியே ஆஞ்சிட்டு வந்துட்டு இதில் போடுவினும். அதுக்கப்புறம் தான் நிறுத்திட்டு இவைக்குரிய கூலியை கொடுப்பினோம். அதுக்கப்புறம் இந்த தேயிலை கொழுந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு போய்க்கொள்ளும். ஸோ இதில் ஒரு பிள்ளையார் கோயிலுமே இருக்குது. இது வந்து ரத்கலை பத்தனைன்னு சொல்லுவேன், மடோல்சி மேலே இருக்குது. ஸோ இதில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது பாருங்கள்.
ஸோ கிட்டத்தட்ட மடுசிம டவுன்ல இருந்தே பதினாலு கிலோமீட்டர் நீங்கள் உள்ளுக்கு வரணும் இந்த camping சைட்டுக்கு வரதா இருந்தால். ஆனால் வீடியோ பார்த்துருப்பீங்க, வேர்த்தான ஒரு camping ஸ்பாட். இதே மாதிரி வெவத்தெண்ணெய் இருக்குது, அடுத்த நாரங்கள் இருக்குது, இப்படி கணக்கிடங்கள் இருக்குது இதை சுற்றி உள்ள பகுதிகளில். இது வந்துட்டு உண்மையிலேயே ஒரு நல்ல camping சைட். ஸோ இங்கே முடிஞ்சால் வந்து கொள்ளுங்க. ரோட்டெல்லாம் முந்தி போ போ பழைய நிலைமையில் போடாமல் இருந்தது. போன வருஷம் வரைக்கெல்லாம் சரியாக கஷ்ட சிரமப்பட்டு வந்தாங்க. இந்த முறை வந்துட்டு ரோடு எல்லாமே போட்டு நல்ல நிலைமையில இருக்குது. இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள், ரட்கெலே டிவிஷன். இதுலேயும் ஒரு பழமையான ஒரு கோயில் இருக்குது. இதுவுமே ஒரு பிள்ளையார் கோயில் தான். பாய்ண்ணா, பாய் பாய். சரி, இதில் இருந்து நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் கடந்து நாங்கள் மடுசிம டவுனுக்கு போயிட்டு அதிலேருந்து ஒரு பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் போக வேணும். மொத்தமாக இருபது கிலோமீட்டர் கிட்ட ஆகும் நாங்கள் கீழே போய் சேர்றதுக்கு பசறை டவுனுக்கு. இதில் பாருங்க, நிறுத்த அந்த தேயிலை கொழுந்துகள் எல்லாமே அப்படியே பேக்கில் போட்டு அடுக்கி அதை வந்துட்டு அப்படியே ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போக போயிடும். இதில் பாருங்க, நாங்கள் அப்போதை போன கோயிலில் வந்துட்டு பூசைகள் அதுகள் நடக்குது. பிள்ளையார் கோயில் சின்னனா ஒரு மலை உச்சியோட கோயில் இருக்குது.
இதுல பாத்தீங்கன்னா பூசைகள் நடக்குது, வித்தியாசமா இருக்கு.
நேற்று வந்துட்டு நாங்கள் ஏறி வந்திருப்போம். கிட்டத்தட்ட கன நேரமானது. ஏறுறதை விட இப்போ இறங்குறதான் பெரிய சவாலான விஷயம். ஸோ வாகனத்துக்கும் ரெஸ்ட் கொடுத்து கொடுத்து நாங்கள் இறங்க வலிக்கிடணும். ஸோ இதில் இருந்துட்டு கன கிலோமீட்டர் பயணம் செய்து போகணும். அடுத்தது இந்த வாகனத்தில் நான் சொன்ன அந்த பிரச்சனையும் இன்றைக்கி சரி செஞ்சிட்டோம்னு சொன்னால் ஓகே, போவோம் மெல்ல மெல்லமா. அப்படியே சாய்வான ரோட்டுகள்லாம் அந்த உச்சியிலேருந்து இறங்க வலிக்கிட்டு நாங்கள் இப்படி சரிஞ்சு சரிஞ்சு அப்படியே வாரம்.
மாமாவுக்கு
ஸோ எல்லாமே அப்படியே சாய்வான ரோட் தான்.
கேட்டா இப்படி வெக்கப்படுறிய?
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு வாகனம் தான் போகக்கூடிய மாதிரி இருக்கு இடம்.
அட சொல்லு
இங்காலையெல்லாம் ஃபுல்லாக தேயிலை செடிகள்.
யோசிக்கிறிய?
சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா.
கொஞ்சி வரும் பேரழகை அந்தி மக்கள்
பெரிய ஒரு வளைவு.
இந்த பூலோகம்
ஓடு ஓடு.
அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரங்கி போய் கொண்டிருக்கிறோம். சில முடக்குகளில் வந்துட்டு முன்னுக்கு என்ன இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இப்படி ஹேப்பின் பெட் மாதிரி. ஸோ ஒரு வாகனம் விட்டு தான் வழி விட்டு மற்ற வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி இடவசதி தான் இருக்குது. என்ன நாங்கள் மடுல்சீமை டவுனுக்கே போய் சேரல, கீழே வந்துட்டு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. அதுக்கிடையில் சின்ன சின்ன ஊர்களெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ மழை நேரங்களில் ஒன்று ரெண்டு இடங்கள்ல மண் சரிவு நடந்திருக்கு போல், அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படி கீழே பாருங்க, அந்த இடம் ஃபுல்லாக பெரிய பள்ளத்தாக்கு, நல்லா இருக்கு. இடங்களை பார்த்து பார்த்து கொண்டு போகிறோம். ஆனால் கொஞ்சம் தூரம் தான், நினைக்கிற அளவுக்கு பக்கம் இல்லை. இந்த இதுல எல்லாம் அங்கால என்ன வாகனம் வருதுன்னே தெரியாத அளவுக்கு ஹேப்பின் பெண்ட். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கர முடக்கு, அப்படியே வளைஞ்சு திரும்புது. இதில் பாருங்க, அங்கே இருந்து ஒரு பஸ் வருது, ஒரு வாகனம் தான் போகலாம். இப்போ நாங்கள் ஃபுல்லாகவே இந்த சைட்டுக்கு தள்ளிட்டோம். இப்படி ஒன்று ரெண்டு இடங்கள் தான் இருக்கும். ஸோ டிரைவர்ஸுக்கு இடையில அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து அப்படி தான் ஓடலாம், இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். அப்புறம் ரெண்டு பக்கம் ஏறி போய் நிற்கும். சில இடங்களில் வாகனம் சைட் பண்ண எல்லாமே நேரம் ரோட்டு. இப்போ இதுல எல்லாம் வந்திருந்தால் சைட் பண்ணியிருக்கல. அது அடுத்த இடத்துலையும் முடக்கில் அப்படியே பஸ் வந்து நிற்பட்டு. ஸோ அதால் அவையே ரிவர்ஸ் பண்ணினவே, பின்னுக்கு பெருசாக இடம் இருக்கே இல்லை. டவுனும் கிட்ட வந்துட்டேன், மடுல்சீமை டவுனுக்கு கிட்ட நாங்கள் வந்துட்டோம். மடுல்சீமை டவுன் பக்கத்தில், அதால் வாகனத்தை அங்கே ரெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்ப இறங்கி கொள்ளலாம். இப்போ நாங்கள் கடைசியாக வந்துட்டு டவுனுக்கு வந்துட்டோம். மடுல் சீமை டவுனுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட நேரம் பன்னெண்டு பதினாறுக்கு இங்கே வந்திருக்கிறோம். இன்னும் பாதி தூரத்துக்கு மேலே நாங்கள் போக வேணும். சின்ன ஒரு டவுன் தான், எல்லாமே இருக்குது பாருங்க. மார்க்கெட்லேருந்து பலசரக்கு கடையிலேருந்து மரக்கறி கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினாறு தொடக்கம் பதினெட்டு ஆகுது. கிட்டத்தட்ட இருபத்தொரு கிலோமீட்டர் வர்றதுக்கு ஒரு மணத்தியாலமும் பத்து நிமிஷத்துக்கிட்ட எடுத்திருக்கு. மலுசுமா டவுனில் நான் நேரம் பார்க்க சரியாக பன்னெண்டு பத்து அப்படி இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இந்த கிலோமீட்டர் வாரத்துக்கு இவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஆனால் இதே வந்துட்டு வெறும் இருபத்தொரு கிலோமீட்டர் தான். இதை வந்துட்டு நேர்பாதையில் எங்களை யாழ்ப்பாணத்திலேயோ கிளிநொச்சிலையோ மற்ற பகுதிகளில் ஓடுறேன்னு சொன்னால் வெகு விரைவாக வந்து கொள்ளலாம். ஸோ நாங்கள் கடைசியாக வந்துட்டு பசறை டவுனுக்கு நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ பசறை டவுனு கீழே வந்தோன்னா மழை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு மழை பெய்யும் போல தான் கிடக்கு.
இப்போ நாங்கள் பதுளை டவுனுக்கு வந்துட்டோம். பதுளை டவுனில் இந்த டுல்சரன்னு சொல்லி ஒரு சாப்பாடு கடை இருக்குது. அங்கே தான் சாப்பிடுவோம்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு பார்க்கிங் வந்துட்டு அவ்வளோதுக்கு இடங்கள் எல்லாம் இல்லை. இதுலேயே ஒரு ரெண்டு மூணு தடவை சுற்று சுத்தன்னு சுற்றி கிடச்சி அந்த கொமர்ஷியல் பேங்கில் பார்க்கிங்கில் தான் வாகனத்தை விட்டுட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். துல்சரை அன்றைக்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டாங்க முதல் நாள். அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது டவுன், ஒரு சின்ன டவுன் தான். அன்றைக்கில் ஒன் வெஹிக்கிள் கொஞ்சம் இருக்குது, அதால் பார்க்கிங் இல்லாட்டி சுற்று சுத்தன்னு சுற்ற வேண்டி இருக்கும். இதிலே இருக்குது பார்த்தீங்களா டுல்சரன்னு சொல்லி. போன முறை ஆட்டோ பயணத்தில் ஒரு நாள் விடிய காலமாக சாப்பாடு இங்கே தான் வந்து சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. மேலே வந்து புஃபே தான் இருக்குது. மூணு வகையான சோறு, பருப்பு, இங்கால கத்திரிக்காய் கறி, இங்கால உருளைக்கிழங்கு, இங்கால மீன் கறி இருக்குது. அடுத்தது சிக்கன் கறி இருக்குது, சிக்கன் பொரியல் இருக்குது, அப்பளம், மிளகாய். விடியவும் சாப்பிடையில் டீயோட தான் நிற்கிறோம். ஸோ அதால் நல்ல சாப்பாடு கிடச்சிருக்கு இன்றைக்கி. நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாலி எல்லை நோக்கி போக வலிக்கிட்டோம். ஹாலி எல்லைக்கு போகிற வழியில் கராச் இருக்குது. கராச்சில் கொண்டு போய் இன்றைக்கி வாகனத்தை செய்ய வேணும். அது பதில டவுனால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம் ஹாலி எல்லை நோக்கி. கராச்சுக்கு வந்து நாங்கள் கராச்சில் வந்துட்டு நாளைக்கு கொண்டுட்டோம். என் வாகனம் இப்போ கலட்டினாலும் இரவு இங்கே தான் வாகனத்தை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குமா. ஸோ அதால் நாளைக்கு வந்து செய்து கொள்வோம். கீழே செசி மாதிரி வெடிச்சிட்டு இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் ஹாலி எல்லையில் தங்கிட்டு நாளைக்கு விடிய கிழமை எட்டு மணிக்கு கொண்டுட்டோம். எட்டு மணிக்கு கொண்டு வந்தால் ஒரு பத்து பதினொன்றுக்கு முடியுதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அதுலேருந்து நாங்கள் இனி அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் பார்த்து நாங்கள் இன்றைக்கே செஞ்சிட்டோம்னு சொன்னால் நாளைக்கு ஓகேவா இருக்குமென்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் ஹாலியில் நோக்கி எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அதை ஹாலியில் டவுனை தாண்டி இங்கே வந்துட்டோம். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் போயிட்டு ரூமில் தங்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிரயோசனமாக இருந்து, இல்லாட்டி எங்களோட வீடியோக்கள் ஏதாவது தடவையில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.